முதலமைச்சராகும் ஆசை தனக்கு உள்ளதை நாடார் சங்க மாநாட்டில் ஒப்புக்கொண்ட SarathKumar. ஆள்பலம், பணபலம், தகுதி இருக்கும்போது ஏன் பிற கட்சிகளிடம் கையேந்த வேண்டுமென்று வினா. நாடார் சங்கத்தின் சார்பில் மருத்துவக் கல்லூரி, சட்டக் கல்லூரி தொடங்க உதவி செய்வதாகவும் உறுதி. Madurai நாகமலை புதுக்கோட்டை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் nadar mahajana sangத்தின் எழுபத்து இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. அப்போது முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை மேடையில் வைத்துக் கொண்டு பேசிய nadar mahajana sangத்தின் பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ், திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளில் நாடார்கள் போஸ்டர் ஒட்டுவோராகவே உள்ளதாக கூறி வருத்தப்பட்டார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாடார்களுக்கு ஐந்து தொகுதிகளை ஒதுக்கும்படியும் கேட்டுக் கொண்டார். கரிகோல் ராஜுக்கு பின்னர் பேசிய எடப்பாடி பழனிசாமி, வேட்பாளர்களை நிறுத்துவதாகவும் அவர்களை வெற்றி பெற செய்வது உங்கள் கடமை என்று சொல்லி சென்றார். இந்நிலையில் அதே மாநாட்டில் பேசிய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் SarathKumar, முதலமைச்சர் பதவியில் அமர்கின்ற தகுதி உடையவர்கள் நம் சமுதாயத்திலேயே இருக்கும் பொழுது வேறு ஒருவரிடம் ஏன் கேட்டு பெற வேண்டும் என்றும் வினவினார். ஆள்பலம், பணபலம், கல்வி தகுதி, திறமை என அத்தனையும் உள்ள நிலையில் ஏன் அரசியல் கட்சிகளிடம் கையேந்த வேண்டும் என்று SarathKumar வினவியுள்ளார்.
பெருந்தலைவர் பாரத தலைவர், அவர் ஒரு ஜாதி கூட்டுக்குள் அடைக்காமல் இருந்ததுதான் அவரின் பெருமை என்று இன்றும் நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். பெருந்தலைவர் இரு பாரத பிரதமர்களை அடையாளம் காட்டிய ஒரு தலைவர். அவர் நினைச்சிருந்தா பாரத பிரதமராயிருக்கலாம். தனக்கு அந்த பதவி வேண்டாம் என்று இந்திரா காந்தி அம்மாயரும் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களும் சுட்டி காட்டிய ஒரு பெருந்தலைவர் அவர்கள். சுயநலம் இல்லாத, தன்னலம் இல்லாத பெருந்தலைவர் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட பெருந்தலைவர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. டெவலப்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நான் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற செல்ஃப் டெவலப்மெண்ட்டை பற்றி நான் பேசவில்லை. நாம் யாரையும் குறை சொல்லவில்லை. Development of the state, development of the people, அதுதான் டெவலப்மெண்ட் என்று நினைத்து அவர் அதற்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா டேம் எதாக இருந்தாலும் சரி, அணைக்கட்டுகள் கட்டியது அவர் தான். தொழிற்சாலை ஐசிஎஃப் எடுத்துக்கோங்க, பெல் எடுத்துக்கோங்க, எதை வேணால் எடுத்துக்கோங்க, நிறையா சொல்லிட்டோம். ஐசிஎஃப் வந்து கோச் ஃபேக்ட்ரி அவர் தான் உருவாக்கினார். Avadi tank factory, BEL Trichy, Kalpakkam. அப்படி பார்த்தீர்கள் என்றால் பெருந்தலைவர் காலத்தில் தான் அவர் நேராக போய் நேருட்ட சொன்னார்னா, மிஸ்டர் நேருஜி எனக்கு இந்த இது தமிழகத்துக்கு வரணும்னு சொன்னால் உடனடியாக செவி சாய்த்தார்கள் என்று சொன்னால் உன்னதமான ஒரு தலைவன் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக கேட்கிறான், கொடுத்து விடுங்கள் என்று சொன்னது.
ஆக பெருந்தலைவர் ஆட்சி பொற்கால ஆட்சி. இந்த பொற்கால ஆட்சி மீண்டும் தமிழகத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் அரசியல் அதிகாரத்தில் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரம் எப்படி வரும்? இங்கு நமது சமுதாயத்தினருக்கு அதிகமான இடம் கொடுக்க வேண்டும் என்று பேசினார்கள் என்று சொன்னார்கள். அண்ணன் கரிகோல் கூட சொன்னார், நல்ல கருத்து தான். ஆனால் முதல்வர் பதவியிலே அமர்கின்ற தகுதி படைத்தவர்களாம் இருக்கும்போது எதற்காக வேறு ஒருவரை போய் கேட்டுக்கொண்டிருக்கேன் என்பதுதான் என்னுடைய கேள்வி. உடனே சொல்லலாம், SarathKumar முதலமைச்சர் ஆக வேண்டிய ஆசை வந்துருச்சுன்னு. எனக்கு ஆசை இருக்குதாங்க, இல்லைன்னு சொல்ல, அது தப்பும் கிடையாது. இருக்க எல்லாருக்கும் அந்த ஆசை வரலாம். ஆசை இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். பேராசை பெருநஷ்டம் கிடையாது. பேராசை உங்கள் உழைப்பை அதிகரிக்கிறது. அந்த இடத்தை அடைய வேண்டும் என்று சென்று கொண்டிருக்கிறீர்கள், அது பேராசை அல்ல. உங்கள் விடாமுயற்சி, உறுதி, நேர்மை, திறமை அதில் அடங்கியிருக்கிறது. ஆக நம்ம ஏன் கையேந்தணும்? ஒரு புரட்சி தலைவர் பாட்டு இருக்கு, என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். நாங்கள் அந்த மாதிரி என்ன பலம், என்ன பலம் இல்லை இந்த சமுதாயத்தில், ஏன் கையை ஏந்த வேண்டும் பிற கட்சியிடம்? இதுதான் நான் கேட்கிறேன். SarathKumar நல்லா இந்த மேடையை பயன்படுத்திக்கிறார், கரிகோல வச்சு கேட்டு தெரிஞ்சிடாதீங்க. நான் சொல்றதெல்லாம் பொதுவாக சொல்றேன். என்னுடைய உழைப்பில் நான் வரணும்னு நினைச்சா கடவுள் எழுதியிருந்தா தலையில இருந்தால் நான் வந்துடுவேன். ஆனால் நீங்க என் கூட இருக்கீங்கன்னு தெரியும். வரும்போதே ஒருத்தர் சொன்னார், அண்ணா நீங்க லீடு பண்ணுங்கன்னாரு. ஐயா லீட் பண்ற நிறைய பேர் இருக்காங்க. தலைவனாவது முக்கியம் இல்லை, சிறந்த தலைவனாக வேண்டும். அதுக்கு பெருந்தலைவரின் பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றேன். எனக்கு வயசு இருபத்தஞ்சு தான். இதுக்கு பத்திரிகையாளராக ரெடி ஆயிட்டாங்க. ஏய், ஒரு இடத்துல போய் நூற்றி ஐம்பது வயசுன்றா, இங்கே இருபத்தஞ்சு வயசுன்றா, ஏதோ கிறுக்கன் ஆயிட்டான் SarathKumar னு வாங்க. இளமையாக இருக்க வேண்டும் நீங்கள். அதுக்கு தான் இங்கே பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன், say no to alcohol, say no to drugs. எதுக்கு சொல்றேன்னா, முதலில் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியம் மிக மிக அவசியம். எதையும் சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல ஆரோக்கியம் முக்கியம். அந்த உடல் ஆரோக்கியம் இல்லாட்டி நம்ம எதையும் சாதிக்க முடியாது. நோயடி வந்து படுத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே.
எண்பது விழுக்காட்டினர் கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு உருவானதில் நாடார்களின் கல்வி புரட்சிக்கும் பெரும் பங்குண்டு என தெரிவித்த SarathKumar, nadar சங்கத்தின் சார்பில் மருத்துவக் கல்லூரியும் சட்டக் கல்லூரியும் தொடங்குவதற்கு தேவையான நிதியை திரட்ட தான் உதவி செய்வதாகவும் உறுதியளித்தார்.
லிஸ்னிங் is knowledge அப்படின்னாங்க. காதோல் யார் யார் என்ன பேசுகிறார்களோ அதை கற்றுக்கொள்வதற்கான பாடங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அது கற்றுக்கிறதுக்கு என்ன வேண்டும்? நீங்கள் செவியை வந்து திறந்தே வச்சுட்டு இருக்கணும். யார் யார் என்ன சொல்கிறாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னா வள்ளுவன். கல்வியை பற்றி சொல்லும்போது வள்ளுவன் என்ன சொல்கிறான்? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்றான். தோண்ட தோண்ட எப்படி நீர் ஊற்று ஊற்று ஊறி வருகிறதோ அதே போல் கற்க கற்க உங்கள் அறிவு வளர்ச்சி அடைகிறது என்று சொன்னார்கள். ஆக இந்த சமுதாயம் அறிவை வளர்ப்பது முக்கியமாக இருந்ததனால் எண்பது புள்ளி மூன்று சதவீதத்துக்கு மேல் தமிழகத்தில் விழுக்காடு பார்த்தீங்கன்னா education literacy rate has gone to eight point three percent in Tamil Nadu. Why?
அதற்கு முதல் முதல் காரணம் என்று பெருமையோடு சொல்லலாம், மார்தட்டி சொல்லலாம், இந்த சமுதாயம் எடுத்துக்கொண்ட அந்த கல்வி புரட்சி தான் அந்த எப்போ எண்பது புள்ளி மூன்று சதவீதத்தில் ஒரு பங்கமாக அமைந்து விட்டது. இங்கே ஒன்றை மட்டும் இந்த மாநாட்டிலே தீர்மானம் போட்டிருப்பீர்கள், பல தீர்மானங்கள். அந்த தீர்மானத்தில் ஒன்றாக nadar mahajana sangam எட்டு கல்லூரிகள், பல கல்விச்சாலைகள், உணர்வின் மூலமாக பல கல்விக்கூடங்களை நீங்கள் கட்டியிருக்கலாம். ஆனால் ஒரு மருத்துவக் கல்லூரி இல்லையே, ஒரு சட்டக்கல்லூரி இல்லையே. ஆக சட்டக்கல்லூரி மருத்துவமனை கல்லூரி இங்கே வந்து உருவாக்குவதற்கு நான் கரிகோலன்ட்ட பேசுகிறேன், ஆனால் அதுக்கு ஐநூறு கோடி வேணும். நாங்கள் நீங்கள் ஊன்னு சொன்னால் கொடுக்கறதுக்கு எல்லாரும் உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ அந்த பாக்கெட்டில் கை விடுறாரு, அப்புறம் கொடுத்துக்கிறானே, டக்கு டக்குன்னு பின் பாப்பு உள்ளு பாக்கெட்டை கை விடுறாங்க எல்லாரும். நம்ம ஆளுங்களை வெளி பாக்கெட் வச்சிருக்க மாட்டாங்க, உள்ள கை போனாலே அதுதான். இங்கே பேசுகிற நிறைய பேர் பார்த்து எல்லாம் உள் பாக்கெட் வச்சிருக்க பார்ட்டிங்க தான் என் கூட. அதை வெளியே எடுக்கணும். எடுத்தா நிச்சயம் ஐநூறு கோடி என்ன நீங்கள் சொல்லுங்கண்ணா, உங்க கூட வரேன். Let us go represent this case to Shiv Nadar அவர்கள். தினத்தந்தி அதிபர்கிட்ட போகலாம், பல பேர் இருக்காங்க, நிச்சயமாக நம்மளால் முடியும். அது எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் மருத்துவக் கல்லூரியை துவங்கி விட்டோம் என்று சொன்னால் அங்கு நம்மை நம்மை சேர்ந்த நமது சமூகம், நமது சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவர்கள் படித்து மருத்துவராகிவிட்டால் இலவசமாக இருபத்தஞ்சு முப்பது சதவீத மக்களுக்கு இலவச மருத்துவம் இந்த சமுதாயத்தை தருகிறார்கள் என்பதை நாம் சொல்ல முடியும். இது ஒரு சுயநலம் இருக்கிறது. நம்ம ஆளுங்க படித்து மருத்துவராகட்டுமே, நம்ம ஆளுங்க சட்டக்கல்லூரி போயிட்டு சட்டம் படிக்கட்டுமே, ஏன் அவங்க மட்டும் படிக்கக்கூடாதா? அந்த ஆர்வத்தை தேடிக்கொள்ளுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஊர்லேருந்து புறப்படுறது. இது வந்து உழைக்கின்ற வர்க்கம். உழைப்பு, நியாயம், தர்மம், தன்மானம், அவங்கள பற்றி அவங்க மேலே இருக்கிற அக்கறை மிகப்பெரியது. அவங்கள மதிக்கின்ற ஒரு இனம் இது. ஏன்னா அவங்க புறப்பட்டு வருவாங்க, ஒரு சாதாரண பெட்டி கடையில் வேலை செய்வாங்க, அந்த பெட்டி கடையை முதலாளி ஆவாங்க, அப்புறம் சின்ன ஹோட்டல் வைப்பாங்க, பெரிய ஹோட்டல் வைப்பாங்க, பல ஹோட்டல் வைப்பாங்க. Chains of hotel will develop, they will become very rich. அந்த பணத்தை வாங்கிட்டு வீட்டில் வைக்கிறது இல்லை, பல நற்பணிகளை செய்கிறார்கள். அதுதான் இந்த சமுதாயம். ஆக நீங்கள் வந்து நிச்சயமாக அதற்கு முயற்சி எடுத்தால் நடக்கும், நினைத்தால் நடக்கும். அதனால் அந்த முயற்சி நீங்கள் எடுக்கணும். அது ஒரு தீர்மானமே போட்டுக்கோங்க. இரண்டா திடீர்னு வந்து இங்கே சங்கத்து உறுப்பினர் மாதிரி தீர்மானத்தை போட சொல்லலான்னு கேட்டுறாதீங்க. எனக்கு தெரிந்ததை நான் சொல்லிவிட்டேன்.
அறிவு, ஆற்றல், திறமை ஆகியவற்றை கொண்டிருப்பவர்களுக்கு எங்கும் எப்போதும் வரவேற்பு இருக்கும் என கூறிய SarathKumar காமராஜரின் தலைமை பண்பு பற்றி கவிஞர் கண்ணதாசன் எழுதிய கவிதையை படித்தார். மக்களுக்கு நன்மையை செய்வோம் என்றும் மற்றவர்களை விட சிறப்பாக செய்வோம் என்றும் கூறுவோர் மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வர முடியும் என்று விளக்கினார்.
தான் பார்க்குறாங்க. அறிவு ஆற்றல் திறமை இருக்கும்போது எங்கும் வரவேற்பு இருக்கும், மறந்து விடாதீங்க. இந்த அறிவு ஆற்றல் திறமை வந்ததுக்கு காரணமே கல்வி தான். கல்வி இருக்கும்போது எதையும் சாதிக்கலாம், உடல் வலிமை இருக்கும்போது எதையுமே அதுக்கு மேலே சாதிக்கலாம். ஆக எனக்கு எழுபது வயதானாலும் கடுமையான உழைப்பு பார்க்கறது முப்பது வயசு மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா உங்கள்கிட்ட பேசணும் ஒரு அஞ்சு வயசு கூடிருச்சு பேச பேச. ஏன்னா பிஎஸ்சி மேத்ஸ் கரெக்டாக சொல்லணும் இல்லையா, இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் எப்படியா சொன்னார்னா அஞ்சு வயசு இப்போ கூடிருச்சுன்ற.
அங்கே பெருந்தலைவர் பற்றி எல்லாரும் படிச்சிருப்பீங்க, கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார். இது மாதிரி நம்ம ஆகணும். ஒரு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் நாம் மற்றவர்களை விட எதை சிறப்பாக செய்வோம், நம்ம செயல்பாடு எப்படி அவர்களை விட சிறப்பாக இருக்கும், பெருந்தலைவரை போல் தன்னலமற்ற ஒரு ஆட்சியை நாம் உருக்கமாக உருவாக்க முடியும் என்று சிந்தித்து பார்த்தால் கண்ணதாசன் அழகாக சொல்லியிருக்கார். முக்கால் கை சட்டைக்கும் முழந்துண்டு வேட்டிக்கும் தன் தனி மனித சேவைகளுக்கு சுவர் எழுப்பிக் கொண்டவர். முக்கால் கை சட்டைக்கும் முழ முழந்துண்டு வேட்டிக்கும் தன் தனி மனித சேவைக்கு சுவர் எழுப்பிக் கொண்டவர் பெருந்தலைவர். தென்றலே, தென்முதிகை மலைச்சாரலே, தங்கமே, தமிழே, பழனிமலை ஆண்டிகையில் கூட ஓடி இருக்கும், பழனிமலை ஆண்டிகையில் கூட ஓடி இருக்கும், உங்கள் கையில் அது கூட இல்லையே. கண்ணதாசன் எழுதுறார் பெருந்தலைவரை பற்றி. பழனிமலை ஆண்டி கூட காசு யாசகம் செய்வது போல் கையில் ஓடு வைத்துக் கொண்டிருக்கிறார். பெருந்தலைவர் அதையும் கையில் வச்சுக்கல. ஏன்னா அது யாராச்சும் பணம் போட்டாங்கன்னா அவருடைய பணம் அவர் வேற உழைத்தால் பணம் சம்பாதிக்கிறேன், உழைப்புல வர வேண்டும். உன்னதமான மனிதர் பெருந்தலைவர் வந்து நினைச்சுக்கிட்டே இருக்க தினமும். மற்ற தலைவர் இருக்காங்க, நல்ல தலைவர் இருக்காங்க, அதுக்காக இவனை பெருந்தலைவரே தூக்கி வச்சுட்டு பேசுறாருன்னா சமுதாயத்தில் நினைச்சிடாதீங்க. அவர் நான் சொல்லிட்டேன், is all India leader, is no small leader. பெருந்தலைவர் வந்து ஒரு ஆல் இண்டியா லீடர். அவர் எந்த ரஷ்யா போய் பார்த்துட்டு வந்திருக்கார், அதிபர்களாம் சந்தித்தவர். மூணாவது வகுப்பு படித்திருந்தாலும் அறிவில் சிறந்தவர். எதை எப்படி செய்யணும்னு சொல்வார். இது கேடிகே தங்கமணியின் பெரியப்பா என்று சொன்னார்களே, ஒரு முறை கேடிகே தங்கமணி அவர்கள் நாங்கள் உணவு உண்டு கொண்டு இருக்கும் போது கேடிகே தங்கமணியின் மனைவியும் எங்கள் அம்மாவும் அக்கா தங்கச்சி தான், பாதித்தாருடைய மனைவியும் எங்கள் அம்மாவும் அக்கா தங்கச்சி தான், சொந்த அக்கா தங்கச்சி. அப்போ கேடிகே தங்கமணி அவர்கள் சொல்கிறார், ஒரு கலெக்டர்களுடைய மாநாடு நடந்து கொண்டிருந்ததாம். அந்த கலெக்டர்கள் மாநாட்டில் பெருந்தலைவர் வந்து சில கருத்துக்கள் கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறார். நடந்ததை சொல்கின்றேன் ரெக்கார்ட் பூர்வமாக. அப்போ எல்லாரும் பேசியிருக்காங்க, அந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இருந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு கலெக்டர் இருந்துச்சு, dear honourable chief minister, you see when we try to do this and that, we don't do this and this has to that on the central government to the state government ஏதோ சொல்லிட்டே இருந்திருக்கார். பெருந்தலைவர் பார்த்துட்டே இருந்தாராம். ஐயா, இந்த இடத்த இந்த விவசாயிட்டு கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுக்குமாயா அப்படின்னு கேட்டாராம். வெல் நோ எஸ் எஸ்ஸா நோவா எதுக்காகனா அப்போ கொடுத்துட்டு போயா, why are you impressing மீனாராம், why are you impressing மீனாராம். அந்த ஷார்ப்பாக இருந்திருக்கார் அவர். சொன்னது கேடிகே தங்கமணி, பாராளுமன்றத்தில் ஜெயண்ட். கேடிகே தங்கமணி அவர்கள் பாராளுமன்றத்தில் வரவில்லையா என்று நேரு கேட்பாராம். காரணம், சிறந்த கேள்விகளை எழுப்பி சமுதாயத்துக்கு தேவையான, சமூகத்துக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான கேள்விகள் எழுப்புகின்ற ஒரு சக்தி வாய்ந்தவர் கேடிகே தங்கமணி. விமான நிலையம் வரணும்னு சொன்னது கேடிகே தங்கமணி. பல போராட்டங்கள் கலந்து கொண்டிருப்பார். புரட்சி தலைவர் அவர்கள் மனு கொடுப்பதற்காக கவர்னர் மாளிகை செல்லும் போது புரட்சி தலைவருடன் அமர்ந்திருந்தது யார் தெரியுமா? இங்கே யாருக்காச்சும்? M Kalyana Sundaram, K T K Thangamani, புரட்சி தலைவர். இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேண்டுமா என்று அந்த கூட்டம் போச்சு. உங்களுக்கு எப்படி தலைவா தெரியும்னா, அந்த கூட்டத்தில் இப்போ ரெண்டாவது செகண்ட் இயர் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிக்கும்போது கூட போனேன். எங்கள் அப்பா கேட்டார், ஏன்டா லேட்டாக வந்த வீட்டுக்கு? இந்த கூட்டத்தில் போனேன்னு. உனக்கு வேறு வேலை இல்லையாடா? என்ன இல்லைப்பா, பெரிய கூட்டம். ஆக எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நல்லவர்களை தேர்ந்தெடுக்கலாம். சிந்திச்சு பாருங்க, நல்லவர்கள் இருக்கிறார்கள், வல்லவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம் அடையாளம் காணாமல் இருக்கிறோம். மற்றவர்களை கேட்பதற்கு பதிலாக நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். சிந்திச்சு பாருங்க. காந்தி சொன்னார், my life is my message, என் வாழ்க்கை தான் என் செய்தி. அதை பின்பற்றியவர் யார்? பெருந்தலைவர் அவர்கள். நான் விட்டு செல்ற பணிகளை நீங்கள் தொடர வேண்டும் என்று சொல்வதற்கு தான் my life is my message என்கிறார். நான் விட்டு செல்கிற செய்தி உங்களுக்கு பயனளிக்கட்டும் என்று சிறந்த ஒரு பாதையை நம்ம வகுத்திருக்கிறார். சிறந்த பாதை என்று சொல்லும்போது சிறந்த அரசியல் பாதை, மக்கள் பணி செய்வதற்காக ஒரு சிறந்த வழித்தடம் அதை உருவாக்கி சென்ற.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு திமுக சார்பில் திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு அதிமுகவின் கடம்பூர் ஜனார்த்தனனிடம் தோல்வியடைந்தார். இதையடுத்து இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அதிமுக ஆதரவுடன் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன்பின் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில் திமுகவின் அனிதா ராதாகிருஷ்ணனை எதிர்த்து அதிமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இரு திராவிட கட்சிகளிடமும் கூட்டு சேர்ந்து அரசியலில் வெற்றி தோல்விகளை கண்டுள்ளவர் SarathKumar. இவர் சில தொகுதிகளுக்காக பிற அரசியல் கட்சிகளிடம் ஏன் கையேந்த வேண்டும் என்று வினவியதுடன் ஆள்பலம், பணபலம், தகுதி, திறமையுடையவர்கள் நாடார் சமூகத்தில் நிறைய பேர் உள்ளதாகவும் கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.